தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாருன்னா என்ன பண்ணுவாங்களாமா? அழகாக இருப்பாங்க. இவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற அமைப்புகளை கொடுக்கும், நல்ல குடும்பங்கள் கொடுக்கும். குடும்பஸ்தானம், கல்வி, செல்வாக்கு அத்தனையுமே இவர்களுக்கு நல்ல நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. எதிர்காலத்தில் வசதி வாய்ப்புடன் வாழ்வாங்க. நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் பெற்று வாழ்கிற அமைப்புகள் கொடுக்குமானா அதுவும் கொடுக்குங்க. அதே போல் சந்திரன் ஒன்று மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இந்த ஸ்தானங்கள் இருந்தாலுமே அது நல்லது பண்ணுவாருங்களாம்மா. அப்போ அந்த மாதிரி சந்திரனுடைய அமைப்புகளுக்கு இந்த இடங்களில் வந்து நல்லது பண்ணக்கூடிய அமைப்புகளாக வரும். சந்திரனுக்கு வந்து பொதுவாக நீச்ச ஸ்தானங்கள் அப்படின்றது மூணு ஆறு எட்டுங்க, பன்னெண்டு எடுத்துக்கலாங்க. ஸோ இதெல்லாம் நீச்ச ஸ்தானங்க. மற்ற ஸ்தான அமைப்புகள் இருந்தாலும் அவர் நல்லது பண்ணுவாருங்களாம்மா. இதுதான் சந்திரனுடைய காரத்துவங்க. இவர் வழிபாடுது எங்கள் குறைகளை தீர்க்கும் திங்கள் போற்றி, திருவருள் போற்றி, சந்திரா போற்றி, சத்குரு போற்றி, சங்கடங்கள் தீர்ப்பாய் சதுரா போற்றி அப்படின்னு சொல்லிவிட்டுங்க ரெண்டாம் முறை வழிபாடு வச்சுக்கோணுங்க. அமாவாசைக்கு மறுக்கா நாள் வரக்கூடிய ரெண்டாம் முறை வழிபாடு வச்சுக்கும் போது இந்த தோஷங்களாகப்பட்டது அகலுங்க. ஸோ இந்த மாதிரி செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.